காசு இல்லைன்றதுக்காக இந்தியாவுக்காக போய் மேட்ச் ஆட முடியல. ரெண்டு காஃபி சொல்லுங்கள்.
காஃபி
காஃபி எடுத்துக்கிட்டீங்க, அதையும் எடுத்துங்க.
காசு இல்லாதனால இந்தியாவுக்காக ஆட முடியலண்ணே. அண்ணன்ட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், கூப்பிடுறா பண்ணிடலாம், அவ்வளோதான்.
நீங்கள் போய் இந்தியாவுக்காக ஜெயிச்சா நாங்கள் எல்லாம் ஜெயிச்ச மாதிரி. வாழ்த்துக்கு சொல்லுங்கள்.
ஆ சாரிண்ணே, வாழ்த்துக்கள்மா வாழ்த்துக்கள்மா. அடுத்து ஏசியன் கப்பலே நம்ம தான் அடிக்கிறோம்.
காசு இல்லாத காரணத்தினால இந்தியாக்காக போய் மேட்ச் ஆட முடியலையா, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேமா, நீ தைரியமா போய் ஜெயிச்சுட்டு வான்னு ராகவா Lawrence மாஸ்டரும் கேபிஒய் பாலாவும் சேர்ந்து இப்போ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு.
இவங்க ரெண்டு பேரும் பண்ண அந்த உதவினால ஜுடோ சாம்பியன்ஷிப்ல இன்டர்நேஷனல் லெவல்ல இவங்க கலந்துகிட்டு இப்போ தங்க பதக்கமும் இந்தியாவுக்காக வாங்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான விஷயம்ல. இவங்க பேரு செல்லமணி. தேசிய அளவுல ஜூடோ சாம்பியன்ஷிப்ல இவங்க கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. ஆனா இவங்க கிட்ட காசு இல்லாத ஒரே காரணத்தினால இவங்களால இன்டர்நேஷனல் லெவல் வந்து போக முடியல. இதை தெரிஞ்சுக்கிட்ட கேபிஒய் பாலாவும் ராகவா Lawrence மாஸ்டரும் இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க செஞ்ச உதவினால பாத்தீங்கன்னா இவங்க நேபாளுக்கு போயிட்டு சூப்பரா அந்த கேம் விளையாடி இப்போ அவங்களுக்கு தங்க பதக்கமும் கிடைச்சிருக்கு. இந்தியாக்காக விளையாடி கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. சாதாரண விஷயமா சொல்லுங்க? கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரை பாராட்டியே ஆகணும். கஷ்டப்படுறவங்களுக்கு படிப்புக்கு பேசிக் நீட்ஸ் இந்த மாதிரி பல உதவிகள் செய்யலாங்க. ஆனா திறமை இருந்தும் காசு இல்லாத ஒரு காரணத்தினால அடுத்தடுத்த லெவல் போக முடியலன்னா அதை விட ஒரு கஷ்டமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான நேரத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ சோஷியல் மீடியால வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு.